அஜித்தோட குட் பேட் அக்லி மூவி இன்னைக்கு ரிலீஸ் ஆயிடுச்சு. ஏகே ரசிகர்களுக்கு இந்த படம் ஒரு சரவடி ட்ரீட் அப்படின்னு தான் சொல்லணும். பல வருஷத்துக்கு அப்புறம் அஜித்தோட ரசிகர்கள் பயங்கர ஹாப்பியா இருக்காங்க. ஏன்னா அவங்க எதிர்பார்த்த மாதிரி இந்த படத்துக்கு ஒரு சூப்பரான ரிசல்ட் கிடைச்சிருக்கு. ஆமா நண்பா, குட் பேட் அக்லி படத்துக்கு பாசிட்டிவான ரிவ்யூஸ் தான் வந்துகிட்டு இருக்கு. முக்கியமா தளபதியோட I am waiting அப்படிங்கிற டைலாக்கையும் பாத்தீங்கன்னா படத்தோட இன்டர்வல் சீன்ல அஜித் பேசுறாரு. இது வந்து தளபதி ரசிகர்களுக்கும் ஒரு கூஸ் பம்ஸா இருக்கும் அப்படிங்கறதுல சந்தேகம் இல்ல. டைரக்டர் ஆதிக் ரவிச்சந்திரன் அஜித் ரசிகர்கள் எப்படிப்பட்ட ஒரு படத்தை எதிர்பார்க்கறாங்க அப்படிங்கறத நல்லா புரிஞ்சுக்கிட்டு இந்த குட் பேட் அக்லி படத்தை எடுத்திருக்காரு. படத்துல பெரிய அளவுல ஸ்டோரி இல்ல அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஆனா ரசிகர்கள் கொண்டாடக்கூடிய அளவுக்கு படத்தோட ஸ்கிரீன் பிளே இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. இதுக்கு முன்னாடி ரிலீஸ் ஆன அஜித்தோட விடாமுயற்சி படத்துல கத்தி கொண்டாடுற மாதிரி எந்த ஒரு சீனுமே இல்ல அப்படின்ட்டு அஜித்தோட ரசிகர்கள் ரொம்பவே ஃபீல் பண்ணாங்க. ஆனா அந்த படத்துக்கும் சேர்த்து இப்ப ரிலீஸ் ஆயிருக்க இந்த குட் பேட் அக்லி படத்துல சீனுக்கு சீன் தொண்டை கிளிய கத்தி கொண்டாடலாம், அப்படி ஒரு தரமான தியேட்டர் மெட்டீரியலை ஆதிக் ரவிச்சந்திரன் கொடுத்திருக்காரு. சோ நான் ஆரம்பத்திலே சொன்ன மாதிரி ரொம்ப நாளைக்கு அப்புறம் அஜித்தோட ரசிகர்கள் பயங்கர ஹாப்பியா இருக்காங்க. தல அஜித்தை நாங்க இப்படிதான் பார்க்கணும் அப்படின்ட்டு எதிர்பார்த்தோம். அதை கரெக்டா புரிஞ்சுக்கிட்டு ஆதிக் ரவிச்சந்திரன் ஒரு பக்காவான படத்தை கொடுத்திருக்காரு. ஓகே நண்பா, நீங்க இந்த படத்தை பார்த்துட்டீங்களா? உங்களுக்கு இந்த படம் எவ்வளவு பிடிச்சிருக்கு அப்படிங்கறத கமெண்ட்ல சொல்லுங்க. தளபதியோட அப்டேட்டை மிஸ் பண்ணாம பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.